TNPSC குரூப் 4 தேர்வு எழுதினவங்களுக்கு ஒரு முக்கியமான மகிழ்ச்சி செய்தியை TNPSC வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களுக்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காம நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க Whatsapp குரூப் லிங்க், அதுக்கப்புறம் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்புக்குள்ள மறக்காம இணையுங்க. TNPSC குரூப் 4 தேர்வு எழுதுனவங்களுக்கு ஒரு முக்கியமான மகிழ்ச்சி செய்தி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். TNPSC குரூப் 4 எக்ஸாமினேஷனுக்கான நோட்டிஃபிகேஷன் மே 2025 அப்போ வந்து ரிலீஸ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 3935 வேக்கன்சிஸ்க்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த பணிக்கான தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 12, 2025 அப்போ வந்து நடந்தது. இந்த தேர்வுக்கான முடிவுகளை வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2025 வெளியிடுறதா வந்து TNPSC வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில இந்த குரூப் 4 தேர்வு எழுதுனவங்களுக்கு ஒரு முக்கியமான ஹாப்பி நியூஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். 2026க்கான TNPSC annual பிளானரை டிசம்பரை வெளியிடுறதா தேர்வாணையத்துடைய தலைவர் SK Prabhakar அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதை பற்றின ஒரு ப்ரெஸ் நியூஸ் வந்து இன்னைக்கு வந்து வெளியாயிருக்கு. அதில் குரூப் 4 பணிக்கான காலி பணியிடங்களை வந்து அதிகரிக்கிறதா வந்து தெரிவிச்சிருக்காரு. அதை பற்றின டீட்டெயில்ஸை கிளியராக வந்து நம்ம வந்து பார்க்கலாம். தமிழக அரசுடைய பல்வேறு துறைகளில் இருக்கிற மாநில பொதுத்துறை நிறுவனங்களுக்கு தேவையான ஊழியர்களும் அலுவலர்களும் TNPSC மூலமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த வேக்கன்சிஸை வந்து எவ்ரி இயர் வந்து ஃபில் பண்ணுறாங்க. இந்த ஆனுவல் பிளானர் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்க்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ வெளியிடுறாங்க, தேர்வு வந்து எப்போ நடைபெறும், அப்புறம் காலி பணியிடங்களோட எண்ணிக்கை எவ்வளோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு முடிவுகள் எப்போது வெளியிடுவாங்க, நேர்காணல் எப்போது நடக்கும் உள்ளிட்ட தகவல்களை இந்த ஆனுவல் பிளானரில் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா TNPSCயோட தலைவர் SK Prabhakar அவர்கள் வந்து நேற்று ஒரு ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுத்துருக்காரு. அந்த ப்ரெஸ் நியூஸில் வந்து பார்த்தீங்கன்னா 2025க்கான ஆனுவல் பிளானரை வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 2024 அக்டோபர் மாதம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா 2026க்கான ஆனுவல் பிளானரை வந்து தயாரிக்கிறதுக்கான பணிகள் வந்து தற்போது நடைபெற்று வருதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த தேர்வு அட்டவணையை டிசம்பர் மாதம் வந்து வெளியிட திட்டமிட்டுள்ளோம் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது 2026க்கான ஆனுவல் பிளானர் வந்து டிசம்பர் மாதம் வந்து வெளியிடுறதா வந்து சொல்லியிருக்காரு. மேலும் TNPSC பொறுத்த வரைக்கும் குறித்த காலத்திலேயே அந்த எக்ஸாமினேஷனை வந்து நடத்த முடிக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஜூலை மாதம் நடந்த குரூப் 4 தேர்வுடைய முடிவுகள் வந்து அக்டோபர் மாதம் வந்து வெளியிடுறதா வந்து சொல்லியிருக்காரு. பல்வேறு துறைகளிலிருந்து காலி பணியிடங்கள் வந்த வண்ணமே உள்ளது. தேர்வு முடிவு வெளியிட்டு கலந்தாய்வு தொடங்குவது வரை காலி பணியிடங்களை சேர்க்கலாம். எனவே காலி இடங்கள் எண்ணிக்கை நிச்சயம் அதிகரிக்கும். அதாவது குரூப் 4 பணிக்கு காலி பணியிடங்கள் நிச்சயம் அதிகரிக்கும்ன்ற மகிழ்ச்சி செய்தியை வந்து SK Prabhakar, அதாவது TNPSCயோட தலைவர் SK Prabhakar அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காரு. இது TNPSC குரூப் 4 தேர்வு எழுதினவங்களுக்கு ஒரு முக்கியமான ஹாப்பி நியூஸ். கண்டிப்பாக வந்து இந்த காலி பணியிடங்களோட எண்ணிக்கை வந்து கண்டிப்பாக வந்து அதிகரிக்கும். மேலும் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களுக்கான தகவலை ரெகுலராக தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.